நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
என்னங்க எதுவுமே பேசவே மாட்டீங்க? சிவா, உங்களை தான்.
ஐயோ, என்ன என்ன பேசிட்டு இருந்தோம் நம்ம?
நான் லவ் பண்ணுற அளவுக்கு ஒர்த் இல்லைன்னு சொன்னேன். எனக்கு லவ்வும் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
சோனி, அதை நீ சொல்லக்கூடாது, உன்னை கட்டிக்க போறவங்க தான் சொல்லணும்.
அதெல்லாம் இப்போ நடக்காதுங்க.
ஏன் ஏன் அப்படி சொல்ற?
எங்கள் வீட்டில் நாங்கள் ரெண்டு பொண்ணுங்க, நானும் என் தங்கச்சியும். என்னோடய அத்தைங்க, என்னோடய பாட்டி எல்லாரும் சொன்னாங்க, பொண்ணுங்க படித்து என்ன பண்ண போகுது, என்னைக்கா இருந்தாலும் ஒரு வீட்டுக்கு போக போகிற பொண்ணுங்க தானே, அவங்கள ஏன் படிக்க வைக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் எங்கள் அப்பா பொண்ணுங்கள்லாம் படித்தாதான் வேல்யூ, போகிற இடத்துலையும் நல்லபடியாக இருப்பாங்க அப்படின்ட்டு இப்போ வரையும் படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பாவுக்காகவாது நல்லா படித்து வேலைக்கு போய் அம்மா அப்பாவை பார்த்துக்கணும். அப்புறம் தாங்க எனக்கு மேரேஜ். அது வரையும் அதை பற்றி யோசிக்க மாட்டேன்.
பாருடா, ஒரு ஆம்பிஷனோட வாழ்ந்துட்டு இருக்க போல இருக்கு.
ஆமாங்க, எனக்காக இவ்வளோ பண்ண எங்கள் அப்பாவுக்காக நான் எதையாவது ஒன்று பண்ணணும்ல.
கவலைப்படாத, நான் விஷ் பண்றேன், நீ நல்ல வேலைக்கு போயிட்டு உங்க அப்பாவை நல்லா பார்த்துப்ப.
தேங்க்ஸுங்க.
சரி, உனக்கு தங்கச்சி இருக்குன்னு சொன்னியே, தங்கச்சி பேர் என்ன?
அவள் பேர் சத்யா, 12th படிச்சிட்டு இருக்கா. சரியான வாள்.
அப்போ எனக்கு கொழுந்தியாவும் இருக்காளா?
என்னங்க?
இல்லைம்மா, உனக்கு தங்கச்சியெல்லாம் இருக்குன்னு சொல்கிறல்ல, அதுதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
இதில் யோசிக்கிறதுக்கு என்னங்க இருக்குது? சரி, நான் ஒன்று உங்களுக்கு ஒன்று கேட்கவா?
ஐயோ, அப்படி என்ன கேட்டுற போறீங்க? மிஞ்சி மிஞ்சி போனால் எங்கள் அப்பா ஏன் அங்கே இருக்காங்க, நீ இங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்ப. வேற என்ன கேட்க போற?
நான் கேட்கறதுக்கு முன்னாடி நீங்களா ஏதாவது ஒன்று சொல்லிடுறீங்க. அப்புறம் என்னத்தை நான் கேட்குறது? நான் கேட்கல போங்க.
சரிம்மா சரிம்மா, கேளு கேளு, என்னன்னு கேளு.
கேட்பேன், ஆனால் நீங்கள் உண்மையை தான் சொல்லணும்.
அது நீ கேட்கறத பொறுத்து.
நீங்கள் நேற்று சொன்னீங்கல்ல, உங்கள் மனசில் ஒரு பொண்ணை நினச்சிட்டு இருக்கீங்க, அந்த பொண்ணை தான் லவ் பண்ணுறேன், அந்த பொண்ணை தான் மேரேஜ் பண்ணிக்குவேன்னு. அந்த பொண்ணு யார்? அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்களா?
அவளா? அவளை அழகுன்னு சொல்லிட முடியாது. மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியலம்மா, எனக்கு எப்பவுமே அவள் அழகு தான்.
ஆமாம், அவங்கள நீங்கள் எங்கே பார்த்தீங்க ஃபஸ்ட் டைம்?
என் லவ்வர் பார்க்க உனக்கு என்ன இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு?
என்னமோ தெரில, நீங்கள் பேசுகிறதெல்லாம் பார்த்தா அவங்கள பார்க்கணும் போல் இருக்குது. அவங்க எவ்வளோ கொடுத்து வச்சவங்க தெரியுமா உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு?
போதும் போதும், இவ்வளவு நாள் நான் பொய் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு சொன்னேன், இப்போ நீ பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்ட பத்தியா?
ஐயோ ப்ராமிஸாங்க, உங்களை கட்டிக்கிறவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க தெரியுமா?
அவளை நான் வேற எங்கேயும் பார்க்கல, இந்த காலேஜில் தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். அவளும் இங்கே தான் படிச்சுட்டு இருக்கா.
என்ன சொல்கிறீங்க? எந்த காலேஜா? எந்த கிளாஸு? எந்த இயர் படிக்கிறாங்க? சொல்லுங்கங்க, நான் போய் பார்க்குறேன் ப்ளீஸுங்க.
ஆஹா, என் ஆளை பார்க்க அவ்வளோ அவசரமா? ஆஹா, அதுக்குள்ளேயெல்லாம் காட்ட மாட்டேன், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், அப்புறமாட்டி சொல்கிறேன்.
ஏன் இப்படி பண்ணுறீங்க? நான் போய் அவங்களோட பேசலாம் மாட்டேன். நீங்கள் யாருன்னு மட்டும் சொல்லுங்கள், நான் போய் அவங்கள பார்த்துட்டு மட்டும் வரேன் ப்ளீஸ்.
டேய் சிவா, ஏன் சோனி டல்லா இருக்கா? வீட்டில் எதுவும் பிரச்சனையாமா? டேய் அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா, வீட்ல எல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை. அது எங்கள் ரெண்டு பேரும் பிரச்சனை, நாங்கள் அப்புறம் பேசிக்கிறோம். சரி நம்ம கிளம்பலாமா? ம் சரிடா கிளம்பலாம். டேய் சோனி என் பக்கத்தில் உட்காரட்டும் ப்ளீஸ், எப்படியாவது சௌமியா உன் பக்கத்து உட்கார வச்சுக்க, ஓகேவா? டேய் நீ போகிற போக்கே சரியில்லை, எனக்கு முன்னாடி நீ தான் கல்யாணம் பண்ணுவ போல இருக்கு. இல்லைடா இல்லைடா, அவ்வளோலாம் அவசரம் கிடையாது. இருந்தாலும் சோனி என் பக்கத்தில் உட்காரட்டும்டா ப்ளீஸ்டா. டேய் போதும்டா, ரொம்ப ஓவரா நடிக்காத. என்ன பண்ணி தொலைகிறது, என் ஃப்ரெண்டாகி தொலைஞ்சிட்டியே. சரி சரி, நீங்கள் ரெண்டு பேரும் அப்படியே பேசிக்கிட்டே போயிட்டு வண்டியை லாக் பண்ணிட்டு வாங்க, நாங்கள் கார் எடுத்துகிட்டு வரோம். ஏன்டா கார் எடுத்துகிட்டு வரும்போது கூடவா பிரிய மாட்டீங்க? டேய் அப்படிலாம் இல்லைடா, என்னைக்காவது ஒரு நாள் தான் அவளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், அதனால தான். ஓ சரி சரி, செஞ்சு தொலைகிறேன் போ. சரி சௌமி வா, நம்ம போய் பைக்கை லாக் பண்ணிட்டு வந்துடலாம்.
இல்லைங்க பரவாயில்ல, நான் இங்கே வெயிட் பண்ணுறேன், நீங்கள் போய் லாக் பண்ணிட்டு வாங்க.
ஏய் சொன்னா கேளுடி, வா போகலாம்.
ஏங்க உங்கள் பைக்கை லாக் பண்ணுறதுக்கு 2 பேர் தேவையா? நான் அண்ணனோடையும் சோனியோடையும் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் போய் லாக் பண்ணிட்டு வாங்க.
ஐயோ இவ ஒருத்தி சொல்கிறத புரிஞ்சிக்கவே மாட்றா. ஏய் என்னைக்காவது ஒரு நாள் தானடி உன்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், வாடி ரெண்டு பேரும் ஒன்றாவே போயிட்டு வரலாம்.
ஐயோ அண்ணாலாம் பார்க்குறாங்கங்க.
ஹலோ மேடம், என்ன வெக்கமா? அடச்சி வா, எவ்வளோ நேரம் வா வான்னு சொல்லிட்டு இருக்கேன், வாடி போகலாம். சோமி அதான் அவன் ஆசையை கூப்பிட்றான்ல, நீ போயிட்டு வாமா.
ம் சரிண்ணா, நான் அவங்களோட போகிறேன். சோனி நான் அவங்களோட போகிறேன், நீ சிவா அண்ணனோட வந்துடும். ம் சரிடி, நான் வந்துடுறேன். தனியாக பேசும்போது எப்படி பேசுகிறாரு, இப்படியா சிவா அண்ணன் முன்னாடி பேசுவார்?
சரி நம்ம கிளம்பலாமா?
ம் என்னோட பேசாதீங்க.
ஐயோ என்னாச்சு சோனி, இப்போ எதுக்கு கோச்சுக்கிற?
ஆமாம், ஆசையாக தானே கேட்குறேன் உங்கள் ஆளை பார்க்கணுன்னு, யாருன்னு கூட சொல்ல மாட்டீங்க.
சரி சரி, ஈவினிங் சொல்லட்டா?
அப்போ கண்டிப்பாக நான் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே நீங்கள் சொல்லணும், சரியா?
அடேங்கப்பா, நான் சொல்கிறேன்னு சொன்னதுக்கு இவ்வளோ சந்தோஷமா?
இல்லைங்க, நீங்கள் எதுவும் சொல்லணும்னா ஒன்றும் இல்லை. நீங்கள் சொன்னீங்கல்ல பேரழகு செம்ம அழகாக இருப்போம் அப்படின்னீங்களா, அதான் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது.
சரி சரி சொல்கிறேன் சொல்கிறேன்,
கண்டிப்பாக சொல்லணும்.
கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ போகலாமா?
ம் போகலாம்.
ஏய் எதுக்குடி இப்போ தனியாக போய் உட்காந்துருக்க?
ம் என்னோட பேசாதீங்க,
இப்போ நான் என்ன பண்ணேன், எதுக்கு இப்போ கோச்சிட்டு உட்காந்துருக்கா? ஏய் சௌமி
என்னோட பேசாதீங்கன்னு சொன்னேன்.
பேசலன்னா போடி, நான் பேச மாட்டேன். எதுக்கு கோச்சிக்கிட்டு இருக்கானே தெரியல, சொன்னாதானே தெரியும். பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு சொல்கிறான்.
என்ன சோனி, வேடிக்கை பார்க்கறதுன்னா அவ்வளோ பிடிக்குமா?
அம்மாவோட நானும் தங்கச்சியும் வெளியில் போவோம். போகும்போது பஸ்ஸில் எனக்கு தான் ஜன்னல் சீட்டு வேணும்னு அவள் போய் உட்காந்துக்குவா. எப்போவுமே அவள் தான் ஜன்னல் சீட் பக்கம் உட்காந்துருப்பாளா, நாம அங்கே உட்காரவே முடியாது. இன்னைக்கு ஜன்னல் பக்கமாக உட்காந்துருக்கேனா ஜாலியாக இருக்குது.
ஐயய்ய, என்ன காலேஜ் வந்துட்டா இன்னும் சின்ன பிள்ளைத்தனமா பண்ணிட்டு இருக்க?
ஐயோ, இதில் இருக்க ஜாலியெல்லாம் உங்களுக்கு தெரியாதுங்க.
இந்த பூவில் இருந்து வந்ததிந்த தேனோ என்று எண்ணி வியக்கும் இதழழகு. அந்தியிலே வானம் சிவந்ததை போல கண்ணம் எங்கும் தோன்றும் வெட்கமழகு. மெல்லிடையை பற்றி சொன்னார் இல்லாத அழகு, உள்ளே கொஞ்சம் பார்த்து சொன்னார் பொல்லாத அழகு.
டேய் பிரதீப், டேய் உன்னத்தாண்டா பிரதீப். என்னடா சொல்லு, ஏன்டா ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமா உட்காந்துருக்கீங்க? எனக்கு என்னடா தெரியும், வந்ததுமே என்னோட பேசாதீங்கன்னு சொல்லி அங்கிட்டு திரும்பினவதான்டா, இன்னும் இங்கிட்டு திரும்பலடா. ஏன்டா அவளை நீ எதுவும் சொன்னியா? டேய் நான் எதுவும் சொல்லலடா. எதுவும் சொல்லியிருந்தாலும் அவ என்கிட்ட பேசினா தானடா எனக்கு தெரியும். அட ஏன்டா ஜாலியா இருக்கலான்னு தான் வெளில வந்தோம், இப்போ போய் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? எப்பா நான்லாம் சண்டை போடல, அவ எதுக்கு கோச்சிக்கிட்டு இருக்கானே தெரியல. காரை விட்டு இறங்குனதுக்கு அப்புறம் தான் தெரியும். சரி, நீ ஏதோ ஒரு கோயிலுக்கு போகணும்னு சொன்னியே, எங்க இருக்கு அந்த கோவில்? இன்னும் கொஞ்ச தூரத்துல வந்துடும்டா, வந்ததுக்கு அப்புறம் சொல்றேன்.
ஆமாம், நீங்கள் உங்கள் வீட்டுக்கு ஒரு பையன் தானா?
என்ன திடீர்னு இந்த கேள்வியெல்லாம் கேட்குற?
இல்லை, எப்போவுமே உங்கள் அம்மா அப்பா மட்டும்தான் பற்றி சொல்கிறீங்க, உங்கள் கூட பிறந்தவங்க யாரும் இல்லையா உங்களுக்கு?
நீ என்கிட்ட கேட்கவே இல்லையே நான் சொல்றதுக்கு.
சரி, நான் இப்போ கேட்குறேன், சொல்லுங்கள்.
அக்கா ஒருத்தி இருக்கிறா, பெங்களூர்ல இருக்கா, அவ ஹஸ்பண்ட் வீட்டில்.
ஓ, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா?
ஆ, லவ் மேரேஜ், வீட்டில் சொல்லி மேரேஜ் பண்ணிட்டா.
ஓ, உங்கள் வீட்டில் லவ் மேரேஜ்லாம் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா?
எங்கள் வீட்டில் லவ் எல்லாம் பிடிக்காதுன்னுலாம் இல்லை, நல்ல பையனாக இருந்தால் கண்டிப்பாக கட்டி வச்சிருவாங்க. டேய் இங்கே தான்டா நிறுத்து. அந்த தெரியுது எந்த கோவிலாடா? ஆமாட்டா சிவா, அந்த கோவில் தான்.
ஏய், கோவில் அழகா இருக்குல்ல சௌமி? ஏய், என்னடி ஆச்சு? கோவில் அழகா இருக்குன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ எதுவுமே சொல்லாமல் நிற்கிற. ஏய் சௌமி, உன்னை தாண்டி கூப்பிட்றேன். என்னடி என்னடி ஏன் மேலே கோவப்படுற? என்ன உனக்கும் அந்த அண்ணனுக்கு சண்டையா? இல்லையே, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. அந்த அண்ணனை பார்த்த உடனே நீ எவ்வளோ ஹாப்பி ஆவேன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு உன் மூஞ்சி சரியே இல்லை. உனக்கும் அந்த அண்ணனுக்கு சண்டை தானே? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. ஏய், அந்த அண்ணன் வர்றாங்கடி. வந்தா என்னடி இப்போ?
என்னம்மா என்ன சொல்ற உன் ஃப்ரெண்டு? அநேகமா என்னை திட்டிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா. சரிண்ணா, இந்த கோவில் அழகாக இருக்குது, நான் போய் சுற்றி பார்க்கட்டா?
நீ மட்டும் தனியா போறியா? வெயிட் பண்ணு, சிவா வந்துடட்டும்.
இல்லைண்ணா, நான் என்ட்ரன்ஸில் வெயிட் பண்ணுறேன். அவங்கள்ட்ட சொல்லுங்கள், அவங்க வந்ததுக்கப்புறம் அங்கே வரட்டும். நான் போய் சுற்றி பார்த்துட்டு இருக்கேன் அது வரையும்.
சரிம்மா, ரொம்ப தூரம் போயிடாம பக்கமா வேறு.
ம் சரிண்ணா, நான் போகிறேன்.
ம் சரிம்மா.
சரிடி, மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காம அந்த அண்ணனோட பேசு, நான் போகிறேன்.
ஏய் ஏய் அழைச்சிட்டு இருக்கேன், என்னன்னு கூட திரும்பி பார்க்க மாட்டியா?
என்னன்னு சொல்லுங்க.
ஏன் மேடம் திரும்பி கூட பார்க்க மாட்டீங்களோ?
கையை விடுங்க.
ஏன்டி என் பொண்டாட்டி கையை நான் பிடிச்சிருக்கேன்.
ஏய், உன்னை ஃபர்ஸ்ட் டைம் வெளியில கூட்டிட்டு வர்றது கோயிலாக தான் இருக்கணும்னு உன்னை கோயிலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். இங்கே வந்து நீ சண்டை போடாதடி.
காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றும் இல்லை. பெண்ணே பெண்ணே.
ம்ம். வந்துட்டானா? எப்படிதான் கண்டுபிடிச்சு வர்றான்னு தெரியல. கரெக்டா நல்லா பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்துடுறான். டேய் என்னடா? சாரி சாரி, உங்களை டிஸ்டர்ப் பண்ணணும்னு நான் வரல. சோனி எங்கன்னு சொன்னீங்கன்னா நான் சோனியோட போய் ஜாயின் ஆகிக்குவேன். நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கலாம். ஐயோ, அவ என்ட்ரன்ஸ்ட நிப்பா, போடா. சரி, சாரி சாரி தங்கச்சி, தப்பா நினச்சிக்காத, நான் தெரியாம தான் வந்தேன். சரிடா, இடத்த காலி பண்ணி இன்னும் என்ன பண்ற? சரிடா சரிடா, கிளம்புறேன். டேய், பேசிக்கிட்டு தான்டா இருக்க, இன்னும் போலடா நீ. இவனுக்கு இதே வேலையா போச்சு. எப்ப நல்லா பேசுறோமோ அப்போ வந்து கெடுத்து விட்டு போயிடலாம்.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.